சர்வ மகாலய அமாவாசை தினத்தின் சிறப்பை பற்றி கூறவும் மற்றும் நவராத்திரி கொலுப்படி அமைப்பதற்கு சிறந்த நேரம் எது?
பொதுவாகவே அமாவாஸ்யா அப்படிங்கிற திதியே ரொம்ப உயர்வான திதி. பிதற்களை பூஜிக்க வேண்டியதான ஒரு நாள் அமாவாஸ்யா. அதுவும் இந்த பிதிருபட்சத்தில் வரக்கூடிய அமாவாசை கேட்கவே வேண்டாம், ரொம்ப விசேஷமான திதி. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மாலை அமாவாசை மாலை அமாவாசைன்னு ஜெகத் பிரசித்தி. எல்லாரும் அனைத்து மக்களும் தங்களுடைய பிதற்களுக்கு பிண்ட பிரதானம் செய்ய வேண்டும், தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று உற்சாகத்தோடு ஈடுபடக்கூடியதான ஒரு நாள் கட்டாயம் பண்ணணும். இதெல்லாம் ஒரு அவநம்பிக்கையால் விடக்கூடாது. கட்டாயம் நமது பெரியோர்கள்லாம் செய்து வந்ததான ஒரு சம்பிரதாயம், சாஸ்திரம். இதை நாம் அவசியம் அனைத்து மக்களும் கடைபிடிக்க வேண்டும். நதிக்கரையிலையும் குளக்கரையிலும் போன்ற புண்ணிய தீர்த்தங்களில் போய் பிதற்களுக்காக பிண்டம் வைத்து தர்ப்பணங்கள் செய்து அவர்களை பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். இப்படி பண்ணலை அப்படின்னா பிதிர்தோஷங்கள்லாம் ஏற்படுறது. அமாவாசை இன்னைக்கு அமாவாசை தர்ப்பணமும் பண்ணணும், மகாலய தர்ப்பணமும் பண்ணணும். ரெண்டு தர்ப்பணமும் தனித்தனியாக பண்ணணும். அப்படி மகாலய அமாவாசையில தானம் பண்ணினா மகா புண்ணியம். தானியங்கள்லாம் வாங்கி தானம் பண்ணணும். அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கலாம், வஸ்திரங்கள் தானம் பண்ணலாம். இந்த மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். முடிந்த அளவுக்கு தானங்களை செய்யறதுனால பிதற்களினுடைய அனுகிரகத்தை நாம் அடையிறோம். மற்றும் இன்றைய தினம் சிருங்ககிரி சாரதா பீட்டாதிபதியாக 34வது பீட்டாதிபதியாக சாரதா பீடத்தை, சிருங்ககிரி சாரதா பீடத்தை அலங்கரித்ததான ஜீவன் முக்தரான ஸ்ரீ ஸ்ரீ ஜெகத்குரு சந்திரசேகர பாரதி சுவாமிகளினுடைய ஆராதனை மகோத்சவம். சதாத்ம தியான நிரதம் விஷயேபிய பராங்குகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதி. எப்பொழுதும் ஆத்மஸ்வரூபத்திலேயே லயித்திருப்பவர், விஷய சுகத்திலிருந்து விலகியவர், சகல சாஸ்திரங்கள்லையும் கரை கண்டவர், அப்பேற்பட்ட ஜீவன் முக்தரான பிரம்மஞானியான சந்திரசேகர பாரதிய ஒவ்வொருவரும் இன்றைய தினம் கட்டாயம் ஸ்மரிக்கணும், நமஸ்கரிக்கணும். அப்பேற்பட்ட ஞானி, அவருடைய அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் தேவை அப்படிங்கிறத இன்றைய தினத்துல நாம் உணர்ந்து அவர்களை நமஸ்கரித்து அவர்களுடைய அனுகிரகத்தையும் அடைவோமாக. அதாவது நவராத்திரி உற்சவம், நவராத்திரோத்சவம்னு சொல்லுவா. சரநவராத்திர உற்சவம், சாரதா நவராத்திரி அப்படின்லாம் பிரசித்தம். குலு அமைத்து, அதாவது குலு பொம்மைகளை வைத்து அதிலேயே தெய்வத்தை பார்த்து பூஜைகளை செய்து வழிபடுவது, கலாச்சாரம், நமது பாரத தேச கலாச்சாரம். இதுக்கு ஏதாவது சிறப்பான நேரம் உண்டா அப்படின்னா, பொதுவாக நவராத்திரி பிரதம திதியிலிருந்து ஆரம்பம். ஆனால் அமாவாசை அன்னைக்கே கொலுப்படியெல்லாம் அமைச்சுடுறது. கொலுப்படியை அமைத்து அதில் கொலு பொம்மைகளை வைத்து முதல் படியில கலச ஸ்தாபனம் செய்து ஒரு கலசத்தை வைக்கிறது. அப்படி வச்சுடுறது அமாவாசை அன்னைக்கே. பிரதம அன்னியிலிருந்து பூஜைகள் ஆரம்பம். அப்ப இந்த அமாவாசையான இன்றைய தினம், அதாவது 21ஆம் தேதியே காலை 11 மணி முதல் 12 மணிக்குள் ஞாயிற்றுக்கிழமை உத்தர நட்சத்திரத்துல குருஹோரையில கலசஸ்தாபனம் செய்து கொலுப்படிகளில் பொம்மைகளை வைக்க சிறப்பான நேரமாக உள்ளது. இப்படி கலசஸ்தாபனம் செய்து பொம்மைகளை வைத்து அம்பாளை பூஜை பண்றதுக்கு எல்லாருக்கும் ஒரு சூழ்நிலையை பகவான் அனுகிரகிக்கட்டும். ராம் ராம்.